ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Class 6ல் types of darts பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். உடலின் அமைப்பிற்கு தகுந்தவாறு ஷேப்புகள் உருவாக்குவதற்கும் உடைகள் சரியான ஃபிட்டிங் கொண்டதாக அமைவதற்கும் டாட்ஸ் பயன்படுகிறது. ப்ளவுஸ்லலாம் நம்ம டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, பெட்டிக்கோட், சுடிதார் எல்லாத்துலேயுமே நம்ம பிடிப்போம். அதுக்கு தான் டாட் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. டாட்டின் வகைகள். டாட்டின் வகைகள் வந்து ஹாஃப் டாட், ஃபுல் டாட் ரெண்டு வகைப்படும். ஹாஃப் டாட்னா பாதியில் வரும், ஃபுல் டாட்னா இந்த மாதிரி வரும். அதுக்கான டிராயிங் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு ஹாஃப் டாட்டின் வகைகள். ஹாஃப் டாட்டோட வகைகள் வந்து 6 வகை இருக்குது. இது பஸ்ட் டாட்டுன்னு பேர். அதாவது சோழியில் நமக்கு கீழே கஃபுக்காக பிடிக்கிறது இது. அதுக்கப்புறம் armhole dart, இதுவும் அதுக்காக பிடிக்கிறது தான். இது open dart, இதுவும் அதுக்காக பிடிக்கிறது தான். ப்ளவுஸ் தைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த 3 டாட்டுமே நம்ம பிடிப்போம். sidedart வந்து தேவைன்னா சைட் டாட்டும் பிடிப்போம். ஒவ்வொருத்தர் உடம்பு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிப்போம். அடுத்தது neck dart. நெக் டாட்டும் அப்படி தான். நெக் லூஸாக இருக்குது சில பேருக்கு அப்படின்னா neck dart பிடிப்பாங்க. இது வந்து ஷோல்டர் டாட். ஷோல்டர் டாட் வந்து எது எதில் பயன்படுதுன்னு கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள். லேடிஸ் கோட், டாக்டர் கோட், இந்த ரெண்டு வகையில் ஷோல்டர் டாட் பிடிக்கப்படுது. இதுலேயே பார்த்தீங்கன்னா fish dart, slash dart, cut dart அந்த வகையும் இருக்குது. fish dart வந்து பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் வந்து இந்த டாட் பிடிக்கப்படுது. இது நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் இதை நம்ம கற்று வச்சுப்போம். ஸ்லாஷ் டாட் ஸ்மார்ட் ஃபிட்டிங் பெட்டிக்கோட்டில் பயன்படுது. இது வந்து ஃபிட்டிங் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதுக்கு பயன்படுது. இது சுடிதாரும் இந்த மாடல் வரும். இது வந்து கட் டாட். கட் டாட் வந்து பார்த்தீங்கன்னா தடித்த உடைகளில், அதாவது மொத்தமான உடைகளில் பிரேசியர் அந்த கஃப்ல வந்து இந்த மாதிரி பிடிக்கப்படுது. இப்போ துணியில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ ப்ளவுஸில் வர்றது 7 டாட்டு. அந்த 7 டாட்டுக்கும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பேப்பரில் தான் நான் கட் பண்ணி தைச்சி காமிக்க போகிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஃப் டாட்டு ஃபுல் டாட்டு பேப்பரில் தான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். சும்மா டாட் பிடிச்சி காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு பேப்பரில் சொல்லித்தரேன். நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போது இந்த டாட்லாம் நம்ம பார்த்துட்டு தான் வருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா fish dart. Fish டாட்டுக்கும் நான் அந்த ஷேப்லேயே கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஷேப் வந்து இப்படி வரும், இப்படி வருது அதில். ஆனால் நம்ம கட் பண்ணுறது இப்படி தான் கட் பண்ணணும். இது நமக்கு தேவையில்லை, இருந்தாலும் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெட்டிக்கோட், ஸ்மார்ட் ஃபிட்டிங் பெட்டிக்கோட். இது நம்ம டெய்லரிங் கிளாஸில் இந்த பார்ட்டும் வரும். இது வந்து இப்படி தைக்கணும், கட்டிங் இப்படி போடணும். உங்களுக்கு படத்தில் பார்க்கும்போது புரியாது, நம்ம இதை ஸ்டிச் பண்ணி காமிப்போம் ட்ரெஸ்ஸாகவே, அப்போ பார்த்துக்கலாம் நம்ம. இதுவும் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு படத்தில் இருக்கிறது ஹாஃப் டாட். ஹாஃப் டாட் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் துணியில் தைச்சி பார்க்குறதுனாலும் பார்க்கலாம். இது நடுவில் ஒரு கோடு போட்டிருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது 1 சென்டிமீட்டர், இது 1 சென்டிமீட்டர். இது பெட்டிக்கோட்டு, ஷர்ட்டு இந்த மாதிரி இடத்துலலாம், லேடிஸ் ஷர்ட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் சில இடத்துலலாம் பயன்படும். இது வந்து ஹாஃப் டாட்னு பேர். டாட் பிடிக்கும்போது இந்த முனையும் இந்த முனையும் டாட்டோட அந்த ரெண்டு முனையும் பிடிச்சிக்கிட்டு இப்படி மடிச்சுக்கணும். இது ரெண்டும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகணும். இந்த ஷார்ப்பாக வர பகுதி இது வரைக்கும் நம்ம தையல் போடணும். இந்த இடத்துல முடிக்கும் பொழுது நம்ம வந்து டைட் பண்ணக்கூடாது. டைட் பண்ணிங்கன்னா டாட்டோட ஷேப் அழகாக இருக்காது. கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணணும். இங்கே டைட் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். அதை பிரித்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிக்கோட்லலாம் இந்த ப்ரெஸ்ட் வர இடத்துல இந்த ஷேப் வர்றதுக்காக இந்த இது தைக்கிறது. இடுப்பு பாகத்தில் நம்ம குறுகலாக வரும், அதுக்காக இந்த இடம் பிடிக்கிறது. பிடிச்சாதான் அந்த ட்ரெஸ்ஸோட ஷேப் வந்து அழகாக வரும். அதுக்காக பிடிக்கிறது தான் அந்த டாட்டு. ஹாஃப் டாட் முடிஞ்சிச்சு. இப்போ ஃபுல் டாட் பார்த்துக்கலாம். ஃபுல் டாட்டுக்கு நான் நடுவில் கோடு தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு ட்ராயிங்கில் போட்டிருக்க மாட்டேன். அதே மாதிரி தான் மடிச்சுக்கோங்க, சென்டர் பார்த்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த ஷேப் படி இதுவும் 1 சென்டிமீட்டர் தான். இது பெட்டிக்கோட்டு, சுடிதாரு, இந்த மாதிரி ஷர்ட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் வரும். இதுலேருந்து ஆரம்பித்து இங்கே ஆரம்பிக்கும் போது இந்த டாட் முடிகிற இடத்துல நம்ம ஆரம்பிக்கும் போதும் எப்போவுமே டைட் பண்ணக்கூடாது. இங்கே கொஞ்சம் விட்டு தான் கட் பண்ணணும், இங்கே கொஞ்சம் விட்டு தான் கட் பண்ணணும். இங்கே வரும்பொழுது ஊசியை உள்ளே இறக்கிட்டு திருப்பிட்டு தைக்கணும். ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிட்டு திருப்பி தைக்கணும். அப்போ தான் ஷேப் கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த இடத்துல நிறுத்திக்கோங்க. ப்ரெஷர் ஃபுட்டை மேலே தூக்கிக்கோங்க. இப்போ இதை இறக்கிடணும், துணியை திருப்பிடணும்.
இது சுடிதார் இந்த மாதிரி இடத்துல தான் வரும். பாருங்கள், இப்படி தான் வரும் ஷேப்பு. பேப்பரை நான் இது பண்ணால் இப்போ உங்களுக்கு கிழிஞ்சிரும். ட்ரெஸ்ஸில் நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு கரெக்டாக வரும். இதுதான் ஃபுல் டாட். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் வர டாட்லாம் பார்த்துக்கலாம். இது வந்து பிரஸ்ட் டாட். இந்த டாட் மட்டும் கொஞ்சம் அகலமாக வரும். இது வந்து ப்ளவுஸில் வைக்கும்போது நம்ம கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி வைப்போம், எவ்வளோ உயரம் என்னன்னு சொல்லிட்டு. இது நம்ம சும்மா பேப்பரில் தச்சு காமிப்போம். ரெண்டு டாட்டோட அகலமும் ஒன்றா வர்ற மாதிரி பார்த்துக்கணும். சென்டர் கரெக்டாக மடிச்சுக்கணும். அதே தான் எல்லா டாட்டும். இங்கே கீழே ஆரம்பிக்கும் போது நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். எப்போவுமே டாட் முடிகிற இடத்துல அந்த ஷார்ப் வர்ற இடத்துல நீங்கள் கொஞ்சம் விட்டு கட் பண்ணணும். இதுதான் நமக்கு கஃப் மாதிரி வர்றது ஷேப்பு, ப்ளவுஸில் வர்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆம்கோல். இது வந்து கழுத்து ஷேப்பு. இந்த கிராஸ் வர இடம் ஆம்கோல் ஷேப்பு. இப்போ armhole dart பிடிக்க போகிறோம். இது மாதிரி வந்துச்சுன்னா அந்த ஷேப்பை கரெக்டாக அப்படி கட் பண்ணி விடணும். அந்த கீழே வர bust dart, இந்த ஆம்கோல் ஷேப், open dart, இது மூணும் சேர்ந்தது தான் வந்து ப்ளவுஸோட கஃப் ஷேப். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா open dart. இது வந்து சைடு, இது ஓப்பன். ஓப்பன் பக்கத்தில் பிடிக்கணும். இதுதான் open dart. நெக்ஸ்ட்டு இது ஓப்பன், இது கீழே பஸ்ட்டு வர டாட்டு, இது வந்து ஆம்கோல் ஷேப், இது sidedart. சில பேருக்கு இந்த இடத்துல லூஸ் வரும், அவங்களுக்காக இந்த sidedart தேவைப்படும். கஃப் ஷேப் வந்து கரெக்டாக வரணும்னா எல்லா டாட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்தெந்த இடத்துல டாட் பிடிக்கணும் இதெல்லாம் நம்ம முக்கியமாக தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
இது வந்து side dart. இது வந்து neck dart. Neck பகுதியில் வரும். நெக் வந்து நிறைய பேருக்கு லூஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு டாட் பிடிச்சிட்டு மேலே வந்து ஹெம்மிங் பண்ணிங்கன்னா அது அழகாக இருக்கும். உள்ளே பிடிக்கிறதுனால நமக்கு அந்த டாட்டும் தெரியாது. லூஸ் இல்லாமல் அவங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கிறதுக்காக neck dart சில ட்ரெஸ்லலாம் வரும். இதுவும் அப்படி தான். இந்த ஷேப் டாட் தைக்கும் போது மாறிடுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷேப்பை கரெக்ட் பண்ணி விடுங்க, அவ்வளோதான். இது வந்து ஷோல்டர் டாட். இது கோட்டை இந்த மாதிரி பகுதியிலலாம் வரும். ஷோல்டர் வந்து லூஸ் இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டிங் கரெக்டாக இருக்க கோட் ட்ரெஸ்ஸில் தைக்கிறது. இங்கே பாருங்கள், இப்படி தான் வரும். இது வந்து பிரேசியரில் வரும். இது கடைசியாக வரும் பாருங்கள், கட் டாட். இப்போ இந்த பாகத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். முன்னாடி 1 சென்டிமீட்டர் விட்டு டாட்லேருந்து முன்னாடி 1 சென்டிமீட்டர் விட்டுக்கோங்க. இதை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இந்த ஓரத்தை இப்போ தைக்கணும். இதுவும் வந்து கப் ஷேப்புக்காக தைக்கிறது தான். இது மேலே என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டிச் பண்ணுவாங்க. இந்த டாட் வரைக்கும் ஒரு அரை அரை சென்டிமீட்டர் அப்படியே தையல் போட்டுக்கிட்டே வரணும், ரவுண்ட் ரவுண்டாக. இந்த டாட் முடிகிற வரைக்கும் போடுவாங்க. இது பிரேசியரில் வர்றது. இது நம்ம வந்து ப்ளவுஸ் பிரேசியர் தைக்கும் பொழுது பார்க்கலாம். இப்போ நான் பேப்பரில் போட்டேன்னா இது கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துணியாக இருந்தால் இது கரெக்டாக இருக்கும். இது பேப்பரில் தைக்க முடியாது. நீங்கள் வேணால் துணியில் தைச்சி பாருங்கள். அதாவது இங்கே அரை சென்டிமீட்டர், இங்கே அரை சென்டிமீட்டர் இப்படி வச்சுட்டு இந்த ரவுண்டு போட்டுக்கோங்க. நான் படத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி இப்படி தச்சிக்கிட்டே வர வேண்டியதுதான். இந்த டாட் முடிகிற வரைக்கும் தைச்சிங்கன்னா அதுதான் வந்து பிரேசியருக்கு தைக்கிற கஃப்பு பஸ். இது வந்து இப்படி வச்சு இப்படி தையல் போட்டுடணும். இது மீன் ஷேப்பில் வர்றதுனால அது ஃபிஷ் டாட்டுன்னு பேர்.
இதுதான் fish dart. இது பேப்பர்லாம் உங்களுக்கு வளையல, துணியில் நல்லா வளைஞ்சு தெரியும் உங்களுக்கு. இப்படி வரும். Next slash dart. Slash டாட்டுன்றது இது கட்டிங் வந்து பார்த்து கட் பண்ணணும். இந்த கட்டிங் வர்றது சைடு இப்படி தான் வரும். இதோட பாகத்தை இப்படி மேலே போட்டுக்கணும். அதாவது இந்த ட்ரெஸ்ஸு தைக்கும் போதே டாட்டும் சேர்த்து தைச்சிருவோம் நம்ம. அதனால தான் இது ஸ்லாஷ் டாட்டுன்னு பேர். இப்போ இதுலேருந்து அப்படியே வந்து இதை ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ இதுவும் அப்படி தான், இதுலேருந்து அப்படியே வந்து இதை ஃபுல்லாக ஜாயின் பண்ணிடணும். பாருங்கள், இடுப்பு பாகத்தில் குறுகி வரும், கீழெல்லாம் விரிஞ்சு வரும், மேலே அந்த ஷேப் கரெக்டாக நமக்கு வந்துடும். இங்கே டாட் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தையல் ஃபுல்லாக போடுறதுனால நமக்கு டாட் பிடிச்ச மாதிரி அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். இந்த பக்கமும் அது மாதிரி தைச்சிக்கணும். இதுவும் நல்லா இப்படி இது பண்ணி பாருங்கள். ட்ரெஸ்ஸோட ஷேப் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுதான் வந்து ஸ்லாஷ் டாட். இப்போ டாட்டோட வகைகள் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹெம்ஸோட வகைகள் வந்து பார்க்க போகிறோம்.